இயேசுவுக்கும் விஷ்ணுவுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா? இது கேள்வியா இல்ல சர்ச்சையா? இது வேற மதம், அது வேற மதம் அப்படின்னு உடனே கோவப்படுறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் மட்டும் கேட்கிறேன். இந்த கதையை முழுசா கேளுங்க. முடிவை நீங்களே சொல்லுங்க. ஏன்னா இது நம்பிக்கையை மாற்றும் கதை இல்ல, சிந்தனையை திறக்கும் கதை. உலகம் ஒரே சத்தியத்தை பல பேர்கள்ல சொல்றதா? இந்த உலகத்தில் எத்தனை மதங்கள் இருக்கோ அத்தனை கதைகளும் இருக்குது. ஆனா அந்த கதைகளின் மையம் என்ன? அன்பு, கருணை, தியாகம், தீமையை அழித்து நன்மையை காப்பாற்றுதல். இந்த நான்கு விஷயங்களும் விஷ்ணுவிலும் இருக்குது, இயேசுவிலும் இருக்குது. இது சாத்தியமா? அல்ல இது ஒரு தற்செயலா? இயேசு உலகின் இரட்சகர். கிறிஸ்தவ நம்பிக்கைப்படி இயேசு கிறிஸ்து கன்னியால் பிறந்தவர், மனிதர்களின் பாவங்களை சுமந்தவர், தன்னை தியாகம் செய்து உலகத்தை காப்பாற்றியவர். உன்னை அடித்தவனை மன்னி, உன் பகைவனை நேசி, அன்பே கடவுள். இந்த போதனைகள் எல்லாம் வெறும் வார்த்தைகளா? இல்ல ஒரு தெய்வீக வாழ்க்கை முறை. விஷ்ணு தர்மத்தின் காவலன். இப்ப விஷ்ணுவை பார்ப்போம். விஷ்ணு யார்? உலகத்தை காக்கும் கடவுள், தர்மம் அழியும் போது அவதாரம் எடுப்பவர், மனிதர்களுக்காக தன்னை தாழ்த்திக் கொள்பவர். யதா யதா ஹி தர்மஸ்ய, தர்மம் அழியும் போது நான் பிறப்பேன். மச்சம், கூர்மம், வராகம், நரசிம்மம், ராமன், கிருஷ்ணன், ஒவ்வொரு அவதாரமும் மனிதனை காப்பாற்றதான். அவதாரம். இங்க ஒரு ஆழமான கேள்வி வருகிறது. விஷ்ணு பல அவதாரங்கள் எடுத்தாரு. இயேசு ஒரே அவதாரமான நோக்கம் மனிதனை மீட்பது, பாவத்தை அழிப்பது, அன்பை போதிப்பது. விஷ்ணு ஆயுதம் எடுத்தார், இயேசு ஆயுதம் எடுக்கவில்லை. ஆனா இருவரும் தீமையை எதிர்த்தார்கள், இருவரும் தியாகம் செய்தார்கள். சிலுவை தியாகமும் விஷ்ணு தியாகமும். இயேசு தன்னை சிலுவையில் அர்ப்பணித்தார், பிறர் பாவத்திற்காக உயிர் தந்தார். விஷ்ணு ராமனாக பிறந்து 14 வருடம் வனவாசம், கிருஷ்ணனாக பிறந்து அவமானம், சூழ்ச்சி, போர். இருவரும் துன்பத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அதிகாரத்தை நாடவில்லை, மக்களின் நலனையே முன்னிலைப்படுத்தினார்கள். பவிஷ்ய புராணமும் ஈசா குறிப்பும். இப்போ ஒரு சர்ச்சைக்குரிய விஷயம். பவிஷ்ய புராணத்தில் ஈசா என்ற பெயர் வருகிறது. கன்னியால் பிறந்தவர், வெளிநாட்டவர், பாவ மன்னிப்பு பற்றி பேசுபவர். இது இயேசுவா இல்ல விஷ்ணுவின் ஒரு அம்சமா? இதற்கு ஆம் என்றும் இல்லை என்றும் நேரடி ஆதாரம் இல்லை. அதனால்தான் இது நம்பிக்கை அல்ல, விவாதம். ஒரே கடவுள் பல பெயர்களா? ஒரு சிந்தனை. சூரியன் இந்தியாவில் சூரியன், அரேபியாவில் ஷம்ஸ். சூரியன் மாறுதா? இல்ல, பேர்தான் மாறுது. அப்படின்னா விஷ்ணு இயேசு இருவரும் ஒரே தெய்வ சத்தியத்தின் இரண்டு வெளிப்பாடுகளா? முடிவு உங்க கையில். இந்த வீடியோ மதத்தை மாத்த சொல்லல, யாரையும் தவறா சொல்லல. ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேக்குது. இயேசுவுக்கும் விஷ்ணுவுக்கும் ஒரு ஆன்மீக தொடர்பு இருக்கா? இது தற்செயலா?